எல்லாமே ஊடகங்கள்ல பார்த்ததே இருந்தாலும் ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை வேற இருக்கு. இப்ப சொன்ன மாதிரி ஐயா சொன்னாங்க, கம்பூர் வரைக்கும் வருதுங்கிறதோட கூடுதல் தகவல் என்னன்னா, கம்பூருங்கிறது கிடையாது, அதையும் தாண்டி கம்பாலிப்பட்டிங்கிற ஒரு ஊர், அங்கிட்டு ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கு சிங்கம்புணரி பக்கம். அது வரைக்கும் இந்த திட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஐயாயிரம் ஏக்கர் ஏழை விட்டது, இப்ப ஏழை விட்டுட்டாங்க. அடுத்த பிளாக் ரெடியா இருக்கு. அடுத்து ஒரு நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல சிங்கம்புணரிக்கு பக்கத்துல இருக்கிற கம்பாலிப்பட்டிங்கிற ஊர் வரைக்கும் அவங்க வந்து திட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதை நாம எப்படி பார்க்கணும்னா, இது வந்து ஏதோ ஒரு கனிம வளங்களை மட்டும் எடுக்கிறதுக்கா அவங்க போட்ட திட்டம் மாதிரி தெரியல. ஒட்டு மொத்தமா நம்ம இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு முக்கியமான மலைகளை நோக்கிட்டே அவங்க வந்து திட்டத்தை வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சிவன் கோயில் இருக்கு, அங்க சோமகிரி மலை, அந்த மலையும் உள்ள வருது அதுக்குள்ள. அது மாதிரி ஒவ்வொன்று அருவி மலைங்கிறதுல அங்க சிவன் கோயில் இருக்கு. மொல்லா மலைங்கிற கருங்காலக்குடியில இருக்கிறதுலயும் ஒரு பழமையான சின்னங்கள்லாம் இருக்கு, கோயில் வழிபாட்டு தலங்கள் இருக்கு. அப்ப இத்தனை வழிபாட்டு தலங்கள் உள்ள இடத்துல ஒரு விவசாயம் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் கணக்குல விவசாயத்தை நம்பி பொழைக்கிற இந்த பகுதியில, அதுவும் பெரியார் ஆத்துக்கால் போற ஒரு இடத்துல ஒரு திட்டத்தை அறிவிச்சது என்பதை நம்ம தடுத்து நிறுத்துறங்கிறது அப்புறம், இந்த திட்டத்தை அவர்கள் அறிவித்தது என்பதே இந்த பகுதியின் மேல் அவர்கள் தொடுத்துள்ள போராகத்தான் நாம் பார்க்கப்பட வேண்டும். ஒரு ஏலத்தை அறிவித்து அதை வந்து அரசு வந்து செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தைரியமா இருந்தா இந்த நாட்டு மக்களாகிய நம்ம மேல இருக்கிற இவ்வளவு வாழ்வியல் இருக்கு, வரலாற்று வரலாற்று சின்னங்கள் இருக்கு, தொல்லியல் எச்சங்கள் இருக்கு, இவ்வளவு விவசாய நிலைக்கு இத்தனை கிட்டத்தட்ட இந்த திட்டத்துக்குள்ள இருபது கிராமங்கள் இருக்கு உள்ள மட்டும். அதாவது ஐயாயிரம் ஏக்கர்ல இப்ப அறிவிச்சிருக்கிற இந்த கிராமத்துல ஐயாயிரம் ஏக்கர் பரப்புல மட்டும் இருபது கிராமம் இருக்கு. அப்ப அதை ஒட்டி இருக்கிற கிராமம் பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராமம் இருக்கு. அப்ப கருங்காலக்குடி பகுதி வரையும் அறிவிச்சா எத்தனை கிராமங்கள் இருக்கு, எத்தனை எத்தனை இந்த மாதிரி விவசாய நிலங்கள் இருக்கு, கால்நடைகள் இருக்கு, பழமையான சின்னங்கள் இருக்கு. அப்ப இதெல்லாம் என்னன்னா நம்ம வரலாறு மீதும் பண்பாடு மீதும் விவசாயம் மீதும் நம்மளுடைய தமிழர்கள் மீதும் ஒட்டுமொத்த வாழ்வியல் மீதும் இந்த மத்திய ஆட்சியாளர்கள் வந்து நம்ம மேல போர் தொடுத்திருக்காங்க. இந்த இதை வந்து இங்குள்ள பெரியவர்களை இன்னைக்கு நான் வந்து கையெடுத்து வணங்கி நன்றி தெரிவிக்கிறேன். இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா நீங்க கூடி பல்வேறு விஷயங்களுக்காக நிறைய கூட்டங்கள் நடத்தினாலும் இன்னைக்கு நீங்க கூடி இருக்க கூட்டம் தான் இந்த வரலாற்றிலே ஒரு முக்கியமான சிறப்பான கூட்டம்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில இந்த கூட்டத்தோட நிக்காம இந்த கூட்டத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போ, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு சில கடைசியா ஒரு குறித்த
கொஞ்சம் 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 இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க முடிக்கட்டும்,
அடுத்து வந்து நம்ம மக்கள் எப்படி திட்டமிடணும்னா, அடுத்து ஒன்பதாம் தேதி சட்டமன்றம் கூடுது.
இருங்க, கொஞ்சம் கொஞ்சம்
தமிழ்நாட்டோட சட்டமன்றம் ஒன்பதாம் தேதி.
இருங்க இருங்க, பேச பேசட்டும், இருங்க,
ஐயா ரெண்டே ரெண்டு கருத்துங்க.
சொல்லுங்க, சொல்லட்டும், இருங்க, சொல்லட்டும், சொல்லட்டும், இருங்க, சொல்லட்டும், இருங்க.
ஆ ஒன்பதாம் சட்டமன்றம் கூடுது, மக்கள்லாம் சேர்ந்து தொடர்ச்சியாக இப்ப மாநில அரசு வந்து நமக்கு சொல்றாங்க, அவங்க வந்து நமக்கு துணை தான் நிற்க முடியும். அவங்க வந்து துணை நிற்கணும். ஆனா மத்திய அரசு வந்து மாநில அரசு சொன்னாலும் கேட்குமாங்கிறது தெரியாது. அதனால மாநில அரசு நமக்கு முழுக்க முழுக்க நின்று இந்த பகுதியை வந்து பல பண்பாடுகள், தொன்மையான சின்னங்கள் இருக்கனால இதை நம்ம பாதுகாக்கணும். மதுரை மாவட்டம் முழுவதும் தமிழ் பண்பாட்டு மண்டலமா அறிவிக்கணுங்கிறத கோரிக்கையை இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி அது நிறைவேற வரைக்கும் நம்ம பாடுபடணும். அப்படி பட்டாதான் இந்த பகுதிகள் அனைவரும் பாதுகாக்கப்படணும்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.